ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று எந்த தலித் தலைவராவது பேசியதுண்டா? மாயாவதி எதிர்த்தாரா? பிரகாஷ் அம்பேத்கர் எதிர்த்தாரா? ராம்விலாஸ் பாஸ்வான் எதிர்த்தாரா? கத்தி பத்மாராவ் எதிர்த்தாரா? தமிழ்நாட்டில் திருமாவளவன் எதிர்த்தானா? ஆதரவு தெரிவித்தோம். ஆதரவு தெரிவிக்கிறவன் உனக்கு பகைவனாக தெரிகிறான். திருமாவளவன் கொடியேற்றினால் அது கொடியை அறுத்து போடு, இங்கே ஏற்ற விடாதே. அவன் கொடியேற்றினால் நாங்கள் எல்லோரும் கொடிக்கம்பத்தை பிடுங்கிக் கொண்டு போவோம். அவன் கொடி இங்கே பறக்கக்கூடாது. உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடிய திருமாவளவனின் கொடி உனக்கு பகையா? உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த சங் பரிவார் கும்பல் உங்களுக்கு நண்பர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது வெட்கக்கேடு இல்லையா? ஆட்சியை கவிழ்த்ததோடு நின்று விடாமல் அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார்களே. நீ ஆட்சியை கவிழ்ப்பாய் எனக்கு தெரியும், ஆனாலும் நான் ஓபிசி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தி ஆட்சியை பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங். அவர் உங்களுக்கு நட்பு சக்தியா? அமித்ஷாவும் மோடியும் உங்களுக்கு நட்பு நட்பு சக்தியா? எண்ணி பார்க்க வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டாம் என்ற கருத்தை கொண்ட இயக்கம் பாஜக. அதை அவர்களால் தூக்கி எறிய முடியவில்லை. அதனால் அதை ஆதரிப்பது போல் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்றால், இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் விரிவான விவாதங்கள் நடத்தி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, புரட்சியாளர் அம்பேத்கர், சர்தார் பட்டேல் போன்ற தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சமூக தகுதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், பொருளாதாரம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளக் கூடாது, இதுதான் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவசரம் அவசரமாக ஒரே நாளில், இரண்டே நாளில் E W S economically weaker section, அதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து விரைவாக மக்களவையிலே நிறைவேற்றி, ஒரே நாளில் மக்களவையில், மாநிலங்களவையில், அடுத்த நாள் குடியரசுத் தலைவர், அதற்கு அடுத்த நாள் கையெழுத்து போட்டு சட்டமாகிறது. ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் இருக்கிறதா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கூட அரசமைப்பு சட்டத்திலே பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் சட்டம் இல்லை, அதற்கென்று தனி சட்டம் இல்லை. உண்மையிலேயே இடஒதுக்கீட்டை பெறக்கூடிய இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இடஒதுக்கீட்டு சட்டம் இல்லை. ஆனால் முன்னேறிய சமூகத்தில் உள்ள நலிந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து அதற்கு சட்டம் இயற்றிய கட்சி பாஜக. யாருக்கு வேலை செய்கிறார்கள்? யாருக்கு அவர்கள் சேவை செய்கிறார்கள்? ஏன் பொருளாதாரத்தை அளவுகோலாக கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும்? சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதற்காக, நீர்த்து போக செய்வதற்காக. புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியடிகளும் சர்தார் பட்டேல் போன்றவர்களும் எந்த கொள்கையை, கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்களோ, சமூக நீதியை ஒரு கோட்பாடாக உயர்த்தி பிடித்தார்களோ, அதை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற பெயரில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இது போல ஓபிசி மக்களுக்கு செய்வார்களா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு செய்வார்களா? வரிந்து கட்டிக்கொண்டு முன்னேறிய சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு, அவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், வருமான வரம்பு எட்டு லட்சம் ரூபாய். ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த வருமான வரம்பை உயர்த்த வேண்டும் என்று போராடி மனு கொடுத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பிஜேபி செய்ய வேண்டியது தானே? நீ இந்துக்களுக்கான பாதுகாவலர் தானே? இந்துக்களின் நலன்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் தானே? திருப்பரங்குன்றத்திலே வந்து உன் வீரத்தை காட்டுகிற நீங்கள் ஏன் மக்கள் மன்றத்திலே, மக்களவையிலே போய் பேசக்கூடாது? இந்த வருமான வரம்பை உயர்த்துங்கள் என்று சொல்லக்கூடாது?
நாடகம் ஆடுகிறார்கள். ஓபிசி மக்களை ஏய்க்கிறார்கள், எஸ்சி எஸ்டி மக்களை ஏய்க்க முடியாது.